ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த 2024வது வருஷத்துல வந்து மெட்ராஸ் உயர் நீதிமன்றம் இந்த Case and Counter case பொறுத்து ஒரு முக்கியமான கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. போலீசார் வந்து என்னென்ன வழிகாட்டுதல்கள்லாம் வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து நம்ம இன்னைக்கு அடிப்படை சட்டம் அறிவோம் சேனல்ல பார்க்க போறோம். அதாவது இன்வெஸ்டிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு வந்து ரெண்டு புகார் கிடைச்சதுன்னா அந்த ரெண்டு புகார் மேலேயும் வந்து போலீஸ் ஆஃபீஸர் வந்து எஃப்ஐஆர் பதிவு செஞ்சு PSO 566, அதாவது போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் சொல்லுவாங்க, அதை மனசுல வச்சுக்கிட்டு போலீஸ் ஆஃபீஸர் வந்து ரெண்டு புகாரையுமே வந்து எஃப்ஐஆர் பதிவு செஞ்சு விசாரிக்கணும், நடுநிலைத்தன்மையா வந்து இரண்டு புகார்களையுமே விசாரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் ஆஃபீஸர் வந்து இந்த ரெண்டு கம்ப்ளைண்ட்ல ஒரு கம்ப்ளைண்ட் மேல மட்டும் எஃப்ஐஆர் பதிவு செஞ்சு ஒரு கம்ப்ளைண்ட் மேல எஃப்ஐஆர் பதிவு செய்யாத பட்சத்துல அந்த இன்னொரு நபர் வந்து பாத்தீங்கன்னா 173 sub clause 4 BNSS கீழே உயர் அதிகாரிகள் கிட்ட வந்து ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுத்துட்டு 175 sub clause 3 BNSS கீழே வந்து மேஜிஸ்ட்ரேட் Courtல வந்து எஃப்ஐஆர் டைரக்ஷன் கேட்கலாம். அப்படி இல்லைன்னா அவர் வந்து மேஜிஸ்ட்ரேட் Courtல ஒரு பிரைவேட் கம்ப்ளைண்ட்டுமே வந்து நேரடியாக எஃப்ஐஆர் பதிவு செய்ய சொல்லி கேட்கலாம். அந்த பிரைவேட் கம்ப்ளைண்ட்டை பெற்றுக்கொண்ட மேஜிஸ்ட்ரேட் வந்து இந்த புகார் மேலேயுமே எஃப்ஐஆர் பதிவு செய்ய சொல்லி இந்த இரண்டு எஃப்ஐஆர்களையுமே விசாரிக்க சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு எஃப்ஐஆருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே விசாரணை அதிகாரி மட்டும்தான் வந்து விசாரிக்க முடியும், வேற விசாரணை அதிகாரி விசாரிக்க முடியாது அப்படின்ற விஷயங்களுமே சொல்றாங்க. ஃபர்தரா வந்து பாத்தீங்கன்னா இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்ச பிறகு போலீஸ் ஆபீசர் வந்து ஒரு எஃப்ஐஆர்ல மட்டும் உண்மைத்தன்மை இருக்கு அப்படின்றது தெரியிற பட்சத்துல அந்த ஒரு எஃப்ஐஆர் மேல மட்டும் வந்து அவர் வந்து சார்ஜ் ஷீட் தாக்கல் செஞ்சு வந்து நீதிமன்றத்துல பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இரண்டாவது எஃப்ஐஆர் மேல வந்து சார்ஜ் ஷீட் பதிவு செய்யாத பட்சத்துல வந்து அவர் மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதை க்ளோஸ் பண்ணிட்டு இறுதி அறிக்கை வந்து தாக்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அந்த இறுதி அறிக்கை தாக்கல் செய்யும் போது வந்து பாத்தீங்கன்னா இந்த மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னு சொல்லி க்ளோஸ் பண்ண விஷயங்கள்ல என்னென்ன மெட்டீரியல் எவிடன்சஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணாரு, என்னென்ன சாட்சிகள் எல்லாம் விசாரிச்சாரு அப்படின்ற விஷயங்களையுமே அந்த சார்ஜ் ஷீட்ல வந்து இணைத்து அந்த உரிய நீதிமன்றத்துல வந்து தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸை வந்து போலீசார் வந்து முடிச்சு வச்சாங்கன்னா கம்பல்சரி அந்த புகார் கொடுத்தவருக்கு வந்து ஆர்சிஎஸ் நோட்டீஸ் வந்து அனுப்பணும். அந்த ஆர்சிஎஸ் நோட்டீஸை பெற்றுக்கொண்ட அந்த புகார்தாரர் வந்து அந்த விசாரணையில திருப்தி இல்லை அப்படின்ற பட்சத்துல வந்து அவர் வந்து மேஜிஸ்ட்ரேட் Courtல வந்து ஒரு புரோட்டஸ்ட் பெட்டிஷன் தாக்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்லியுமே வந்து அந்த உத்தரவுல வந்து சொல்றாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா போலீஸோட விசாரணையில வந்து இந்த ஒருத்தர் தான் வந்து தப்பு செஞ்சிருக்கிறாரு, ஒருத்தர் வந்து டிஃபென்ஸுக்காக ஒரு தற்காப்புக்காக வந்து அவர் அடிச்சிருக்கிறாரு அப்படின்னு தெரிய வர பட்சத்துல வந்து அந்த ரெண்டு எஃப்ஐஆர்ல யாரு வந்து டிஃபென்ஸ் எடுத்தாங்களோ அவங்க மேல வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்யாம யார் வந்து தவறு செஞ்சாங்களோ அவர் மேல வந்து எஃப்ஐஆர் விசாரிச்சு நீதிமன்றத்துல வந்து சார்ஜ் ஷீட் வந்து தாக்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு எஃப்ஐஆர்லயுமே வந்து உண்மைத்தன்மை தெரியல, உண்மையை கண்டுபிடிக்க முடியல, இரண்டு பேருமே வந்து குற்றம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய விசாரணையில தெரிய வந்ததுன்னா இரண்டு எஃப்ஐஆர் மேலேயுமே வந்து சார்ஜ் ஷீட் பதிவு செஞ்சு நீதிமன்றத்துல வந்து தாக்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில வந்து ரெண்டு பேருமே தவறு செஞ்சிருக்கிறாங்க, உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்காத பட்சத்துல பிபி கிட்ட ஒப்பீனியன் வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, போலீசார் வந்து நேரடியாகவே நீதிமன்றத்துல வந்து இறுதி அறிக்கை தாக்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை தான் வந்து இந்த PSO 566 class 2ல வந்து Case and Counter case பத்தி தெளிவா சொல்லியிருப்பாங்க. இந்த விஷயங்களை தான் வந்து இந்த தீர்ப்புலையுமே வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க, கொஞ்சம் எலாபரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த கோஷ்டி மோதல், இந்த வகுப்பு மோதல், அரசியல் மோதல், இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து இரண்டு எஃப்ஐஆர்கள் பதிவு செய்யும் போது வந்து பாத்தீங்கன்னா போலீசார் வந்து PSO 703Iக்கு கீழே வந்து விசாரணை பண்ணணும், அதை மனசுல வச்சு விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து இரண்டு எஃப்ஐஆர்களிலும் உண்மைத்தன்மையை கண்டுபிடிக்கணும் விசாரணையில, அதுதான் போலீசாரோட டியூட்டி அப்படின்னு சொல்லியுமே சொல்றாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து போலீசார் வந்து கடைபிடிக்காத பட்சத்துல, இந்த கைட்லைன்ஸ் எதையுமே கடைபிடிக்காத பட்சத்துல போலீசார் மீது வந்து ஒரு துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கலாம், அவர்கள் மீதுமே வந்து நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்ப்புல வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து போலீசார் வந்து ஒரு Case and Counter case பொறுத்த வரைக்கும் ஒரு வழிமுறைகளை வந்து கடைபிடிக்கணும், கண்ணா பின்னான்னு வந்து விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த judgement ல வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த Case and Counter case பொறுத்து நீதிமன்றம் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்மளுடைய அடுத்த வீடியோவை பார்ப்போம். தொடர்ந்து நம்ம Adipadai Sattam Arivom சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Thank you friends.